எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பிரேக் விழுந்துருச்சு வீடியோ பதிவுகளில். ஸோ திருப்பி இன்றைக்கி யோசிக்கும் போது என்ன பதிவு போடணும்னு யோசிக்கும் போது தான் வந்து சமீபத்தில் வெளியாகி இருக்கிற பள்ளி இறுதித் தேர்வு முடிவுகள் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன்னா பர்சனலாக வந்து என்னோடய பிள்ளையும் என்னோடய பெண் பிள்ளையும் வந்து 98% மார்க்கு வந்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, சிபிஎஸ்சி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வாங்கி ஒரு ஆனந்த அதிர்ச்சி கொடுத்துருக்குறா. இன்னும் அதுலேருந்து நாங்கள் வெளியே வரல. We are just enjoying the happiness. So அதே சமயம் வந்து தமிழ்நாடுல வந்து அரசு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட கல்வித்துறை நடத்துகிற பொதுத் தேர்வுகளோட முடிவுகள் வந்தும் ரொம்ப ஒரு ஆனந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய மாதிரி வந்திருக்கு. ஓவராலாக பார்த்தா போன வருஷம் பாசிங் பர்சன்டேஜ் வந்து 94.56%. இந்த வருஷம் வந்து அது அதிகமாகி 95.03% இருக்குது ஓவரால் பாஸ் பர்சன்டேஜ். இதில் வழக்கம் போல் பெண் பிள்ளைகள், என்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் கொண்டாட்டத்துக்கும் உரிய பெண் பிள்ளைகள் 96.7% வந்து பாசிங் பர்சன்டேஜ் பெண் பிள்ளைகள். ஆண் பிள்ளைகள் வந்து 93.16, அவங்களும் குறைஞ்சவங்களில் பட் பின்னாடி இருக்காங்க பெண் பிள்ளைகளை போல். வழக்கம் போல் இதுக்கு முன்னாடி வருஷங்கள்லாம் பார்த்துருப்போம், பெண் பிள்ளைகள் தான் எப்போவுமே வந்து முன்னே இருப்பாங்க. இந்த வருஷமும் அப்படி தான். 26,887 பேர் வந்து மினிமம் ஒரு சப்ஜெக்டில் சென்டம் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து அப்பீரான, ஸ்டேட் கவர்மெண்ட் ரன் பண்ண +2 பொதுத் தேர்வில் அப்பீரான ஸ்டூடெண்ட்ஸில் 26,887 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு சப்ஜெக்டில் சென்டம் வாங்கியிருக்காங்க. எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலோட பாசிங் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா 91.94%. கவர்மெண்ட் எய்டட் பள்ளிகளோட சதவீதம் பார்த்திங்கன்னா 95.37%. இதே வந்து தனியார் பள்ளிகளோட பாசிங் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா 98.88. தனியார் பள்ளிகளோட கட்டமைப்பு, உட்கட்டமைப்பு வசதிகள், அவங்க வச்சுருக்க ஆசிரியர்களோட தரம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் வந்து அரசு பள்ளிக்கும் அரசு மானியம் பெறும் பள்ளிக்கும் தனியார் பள்ளிகளுக்கும் இந்த சதவீத இடைவெளி இருக்கிறது வந்து நம்மளால் அவாய்ட் பண்ண முடியாது. ஆனாலும் இது போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து அதிகமாக வந்து பாஸ் பர்சன்டேஜ் வந்து வந்திருக்கு. ரொம்பவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா வந்து வருஷம் வருஷம் வந்து தமிழ்நாட்டோட கல்வித்தரம் வந்து வசந்துக்கிட்டே தான் போகுது. நம்மளோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய தடவை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து நமக்கு 10 வருஷத்துக்கு அப்புறம் என்ன அச்சீவ் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அதை ஏற்கனவே அச்சீவ் பண்ணிட்டோம். நம்மளோட கிராஸ், அதாவது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிறது வந்து பள்ளிக்கு உயர்கல்வி முடிச்சு பள்ளிக்கல்வி முடிச்சு உயர்கல்விக்கு போகிற ரெஜிஸ்டர் பண்ணாங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பர்சன்டேஜ். இதில் வந்து நம்ம சொல்லப்போனால் அமெரிக்காவோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவோட தமிழ்நாட்டோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து ரொம்ப அதிகம். ஸோ அது எதை குறிக்குதுன்னா தமிழ்நாட்டு மாணவர்களோட கல்வி கற்கும் திறனையும் அவங்க எவ்வளோ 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 பேர் வந்து தேர்ச்சி அடைஞ்சு உயர்கல்விக்கு போகிறாங்கங்கிறதையும் தான் கொடுக்குது. இது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு இண்டெக்ஸ் தான் சொல்லணும்.
பெண் பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள். நல்ல கோர்ஸை வந்து இதுக்கடுத்து என்ன படிக்குங்கிறது வந்து உங்களோட எதிர்காலத்துக்கு மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு டீப் ரூட்டடாக வந்து ரொம்ப வருஷம் வந்து உங்களை வந்து நிலையாக நிலைக்கக்கூடிய ஒரு படிப்பு படிங்க. ஐடி இந்த மாதிரி துறைகள் வந்து பெண் பிள்ளைகள் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து நிறைய ஆள் எடுப்பாங்க. பட் என்ன ப்ராப்ளம்னா, ஐடி துறையில் வந்து இன்றைக்கி வந்து நிறைய வந்து நம்ம சேவை அடிப்படையில் தான் ஐடி துறையில் வந்து வேலைகள் நடக்குது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா விப்ரோ, டிசிஎஸ், HCL இவங்கெல்லாம் அப்படியே ஆட்டு மந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆள் எடுப்பாங்க. இவங்களுக்கு ஒர்க் எங்கேருந்து வரும்னா அமெரிக்காலேருந்து வரும், யூகேலேருந்து வரும், மற்ற நாடுகள்லேருந்து வரும். பட்டு அதோட எந்த ஒரு பிஸ்னஸ் இதுவுமே வந்து இவங்க ஓன் பண்ண மாட்டாங்க. ஒரு மணி கோடிங்கும், அதாவது ப்ரோக்ராம் மட்டும் எழுதி கொடுப்பாங்க, அது சம்மந்தப்பட்ட வேலைகள் பண்ணி கொடுப்பாங்க ஒழிய அதோட பிஸ்னஸ் லாஜிக் என்ன ஏதுன்னெல்லாம் வந்து நிறைய தெரியாது. ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் கம்பெனிஸுங்கிறது வந்து ரொம்பவே இந்தியாவில் கம்மி. நான் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் கம்பெனிஸ்னால் எதை சொல்கிறேன்னா, மைக்ரோசாஃப்ட், ஃபிலிப்ஸ் இந்த மாதிரி, ஜிஇ இந்த மாதிரியான கம்பெனிகள். என்ன கேட்டால் வந்து பெண் பிள்ளைகள் வந்து விப்ரோ, டிசிஎஸ், பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி, விப்ரோ, டிசிஎஸ், HCL இந்த மாதிரியான வெறுமனே சர்வீஸ் ஓரியன்ட் கம்பெனிக்கு போகிறதுக்கு பதிலாக ப்ராடக்ட் கம்பெனிஸில் நீங்கள் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா லாங் லாஸ்டிங் கெரியர் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நாள் வந்து அது நீடிச்சு வரக்கூடிய ஒரு கெரியர் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே மைக்ரோசாஃப்ட், ஃபிலிப்ஸ் ரெண்டு ப்ராடக்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த ப்ராடக்ட் இன்ஜினியரிங், ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட் இந்த பேக்ரவுண்டு வந்து it will have a long sustained கெரியர்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரியான படிப்பு, தொழிற்படிப்பை வந்து தேர்ந்தெடுக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. நான் வந்து பெண் பிள்ளைகளை வந்து வழக்கம் போல் I am always standing with them in their professional aspirations. பெண் பிள்ளைகள் தொழிற்கல்வி படிக்கணும், அவங்க சொந்த காலில் நிற்கணும். ஏன்னா வந்து இன்றைக்கி வாழ்க்கை வந்து ஒரே மொமெண்ட்டில் வந்து தலைகீழாக மாறி போயிடுது. பெண் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகும் அவங்களுக்கு வந்து ஒரு நிலையான நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. வயசான காலத்தில் நிறைய பெண் பிள்ளைகள் வந்து வாழ்க்கையை இழந்துட்டு திருமண வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சு திருப்பி வயசான காலத்தில் இருக்க அப்பா அம்மாக்களுக்கு வந்து ஒரு பாரமாக தான் வந்து இறங்குறாங்க. பட்டு தானாக படித்து வேலைக்கு போய் தங்கால நிற்கக்கூடிய பெண் பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை தங்கள் கையில் எடுத்துக்கிட்டு பெற்றவங்களுக்கு வயசான காலத்தில் எந்த ஒரு பாரமும் கொடுக்காம தங்கள் வாழ்க்கையை அழகாக தாங்களே மேனேஜ் பண்ணிக்கிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க. அதுக்கு வந்து தொழிற்கல்வி ரொம்ப அவசியம். வெறுமனே பெண் பிள்ளைகளை வந்து ஒரு ஜஸ்ட் லைக் that ஒரு டிகிரி மட்டும் படிக்க வச்சு வர கணவர் நல்ல கணவனாக இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. வர கணவன் வந்து சரியான கணவனாக அமையாமல் இல்லை ஏதோ ஒரு ரீசன்னால் அந்த வாழ்க்கை தொடர முடியாமல் போயிடுச்சுன்னா அந்த பெண் பிள்ளைகள் அவர்கள் பெற்ற பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகும்? அதுக்காக தான் பெண் பிள்ளைகளை வந்து தொழிற்கல்வி படிக்க வைக்கணும், அவங்கள வந்து தங்களோட காலில் நிற்க வைக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு பெண் பிள்ளை பெற்ற ஒரு அப்பாவாக திருப்பி திருப்பி நான் அழுத்தி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா வந்து First of all, yes, I support feminism. பெண் சுதந்திரம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். பட் என்னோட பெண் சுதந்திரங்கிறது வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது. இப்போ பொள்ளாச்சியில் வந்து நடந்த அந்த பாலியல் கொடூரங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்குது 6 ஆண்டுகளுக்கு பிறகு. நல்ல விஷயம். நீதித்துறை தலைவணங்கி நம்ம வாழ்த்துறோம். அதே சமயம் வந்து பெண் பிள்ளைகளும் கொஞ்சம் வந்து சூதானமாக, கொஞ்சம் கவனமாக தங்களோட எல்லைகளை வந்து ப்ராப்பராக டெஃபைன் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கொடூரமான சம்பவத்துக்கு உள்ளே அவங்க போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சுதந்திரங்கிறது வந்து உங்களை சுற்றி உங்களை பாதுகாக்க போடப்பட்ட ஒரு லட்சுமண ரேகை அப்படிங்கிறத வந்து பெண் பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும். கட்டற்ற சுதந்திரம்ங்கிறது வந்து இந்த மாதிரியான கொடூரங்களுக்கு பல சமயங்களில் கூட்டு போயிடும். அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன நடந்ததுனாலும் அதுவும் இதே தான். கட்டற்ற சுதந்திரம். சரி, உங்கள் அப்பா அம்மா உங்களை உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்களை படிக்கிறதுக்காக உங்களுக்கு தேவையான எல்லா சுதந்திரமும் கொடுத்து உங்களுக்கு பணம், உங்களோட ஃபினான்ஷியல் நீட்ஸை பூர்த்தி பண்ணி உங்களை படிக்கிறதுக்கு வெளியூருக்கு அனுப்பிச்சாங்கன்னா அந்த நம்பிக்கை நீங்கள் காப்பாற்றுற மாதிரி நடந்துக்கிறது தான் வந்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கட்டற்ற சுதந்திரம், என் வாழ்க்கை என் கையில், என் வாழ்க்கை என் இஷ்டம் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது, பொள்ளாச்சியில் நடந்த மாதிரியான பாலியல் குற்றங்களில் வந்து நீங்கள் அதுக்கு இரையாகிறத வந்து தவிர்க்கவே இயலாது. ஏன்னா இங்கே வந்து ஆண்கள், எஸ், அந்த ஆண்கள் வந்து மிருகங்கள், அவர்கள் தண்டிக்கப்படக்கூடியவர்கள். இங்கே வளைகுடா நாடுகள், நான் வசிக்கும் வளைகுடா நாடுகளில் இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு வந்து மரண தண்டனை தான் கொடுக்குறாங்க. அது என்ன கேட்டால் அது உண்மையாலுமே பாராட்டப்படணும். அந்த மாதிரியான தண்டனை கொடுத்தா தான் இந்த மாதிரியான பாலியல் குற்றவாளிகள் வந்து திருந்துவாங்க. அதே சமயம் அந்த பாலியல் குற்றவாளிகள் கையில் போய் தானாக சிக்கிற பெண்களுக்கும் வந்து நான் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு பீரியட் இருக்குது. முதல்ல நல்லா படிங்க. உங்களை படிக்க வைக்க அனுப்புகிற அப்பா அம்மாவுக்கு நம்பிக்கையை காப்பாற்றுங்க. நல்லா படிங்க. படித்து ஒரு வேலைக்கு போங்க. வேலைக்கு போனப்புறம் உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு உங்கள் அவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்களாக காதலிச்சு கல்யாணம் பண்ணி உங்கள் வாழ்வை அமைச்சிட்டாலும் சரி, அது வரைக்கும் வந்து எந்த ஒரு விவகாரங்களையும் போய் சிக்காதீங்க. ஏன்னா அது வந்து ஒரு குடும்பத்தோட நிம்மதியவே தலைகுப்புற புரட்டி போட்டுரும். இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் வந்து சம்மந்தப்பட்ட அத்தனை பெண்களோட குடும்பத்தோட நிம்மதியும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக தொலைச்சிட்டு நடப்பணமாக தான் எல்லாம் சுற்றி இருப்பாங்க. மேபி இந்த தீர்ப்பு வந்து அவங்களுக்கு ஒரு ஆசுவாசத்தை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். அதனால் நல்லா படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளே, நானும் ஒரு பெண் பிள்ளையை பெற்றவன் தான். உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு கொடுக்குற சுதந்திரத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உங்கள் வாய்ப்புகளையும் நல்லா பயன்படுத்திக்கங்க. நல்லா படிங்க. ஆராய்ச்சி மாணவராக வர அளவுக்கு நல்லா படிங்க. மேன்மேலும் படிங்க. படித்து உங்கள் அறிவை பெருக்கிக்குங்க. உங்களை நல்ல ஒரு தொழிலுக்கு வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு குவாலிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மற்ற விவகாரங்களில் கவனம் செலுத்துங்க. படிக்கிற காலத்திலேயே படிப்பிலிருந்து கவனத்தை விட்டுட்டு வேறு விஷயங்களில் இறங்குனீங்கன்னா அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த மாதிரி, பொள்ளாச்சியில் நடந்த மாதிரியான கொடூர சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் நடப்பது என்பது தவிர்க்க முடியாமல் போயிடும். அதனால் திருப்பி திருப்பி கேட்டுக்கிறேன், படிப்பில் கவனம் வைங்க. இந்த பாய் ஃப்ரெண்ட், பாய் பெஸ்டி இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு நிறைய பெண்கள் பேசுகிறத வந்து நான் டிவியில் பார்க்குறேன். ஓகே, அது ஓகே, நான் I am not against female having a boyfriend and all, but எல்லாத்துக்கும் ஒரு பீரியட் இருக்குது. படிக்கும்போது படிப்பு ஃபோக்கஸில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோடய பார்வை. ஒரு பொண்ணை பெற்ற அப்பாவாக என்னோடய பார்வை. ஏன்னா வந்து இன்றைக்கி ஒவ்வொரு அப்பாவும் வந்து கஷ்டப்பட்டு தான் பணம் சம்பாதிக்கிறோம், கஷ்டப்பட்டு தான் பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கிறோம். பிள்ளைங்களுக்கு எங்கள் கஷ்டம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் வந்து எந்த இதுவும் கஷ்டமும் தெரியாமல் எவ்வளோ பணம் வேணாலும் கட்டி அவங்க பிரியப்பட்ட படிப்பில் சேர்த்தி விட்றோம். பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் சரி, அதை புரிஞ்சுக்கிட்டு அப்பா அம்மாவோட பண கஷ்டத்தையும் உடல் உழைப்பையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. நல்லா படிங்க, மேலே மேலே படிங்க, பிஜி படிங்க, ஆராய்ச்சி பிஹெச்டி பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். ஒரு நல்ல வேலைக்கு போய் உட்காருங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையை பற்றி மற்ற முடிவுகள் எடுங்க. அதுதான் வந்து ஒரு சிறப்பான முடிவாக இருக்கும். திருப்பவும் நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெற்று பெற்றோர்களை வந்து சந்தோஷத்தில் ஆழ்த்திருக்கும் அத்தனை ஆண் பிள்ளைகளுக்கு, அத்தனை பெண் பிள்ளைகளுக்கும், அத்தனை ஆண் பிள்ளைகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படிப்பில் கவனம் பாருங்க, படிப்பில் கவனம் பாருங்க, படிப்பில் கவனம் பாருங்க. Bye for now, take care.